திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் பத்தாம் திருமுறையாக திருமூலர் அருளிய மும்மூர்த்திகளின் முறைமை அப்படின்னு சொல்லி பாயிரம் ஒன்பதில் கொடுத்துருக்காரு. அவர் நமக்காக நிறைய மூவாயிரம் பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்மளால் முடிஞ்சது இதையாவது கேட்போம், கொஞ்சம் கொஞ்சம் நம்ம காதுக்குள்ளேயும் போகணும்னு இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்கள் இதெல்லாம் படிங்கன்னு நான் வற்புறுத்தலை, கேளுங்க. கேட்கறதுனால பெரும் புண்ணியம் பாக்கியம். என்ன பேர் பெற்றேனோ அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன். நான் என்ன பேர் பெற்றேனோ இறைவன் என்னை கைப்பிடிச்சிக்கிட்டார். இதையெல்லாம் தொட்டு பார்க்குற அருகதை கூட இருக்குதான்னு தெரியல. இருந்தும் உங்களுக்கு அதை எட்டுன்னு வந்து சொல்கிறேன்னா எங்கள் அப்பனுடைய திருவருள் பாருங்கள். இப்போ நாம் திருமூலர் அருளிய பாயிரம் ஒன்பது மும்மூர்த்திகளின் முறைமை.
மரமே
அளவில் இளமையும் அந்தமும் ஈரும் அளவியல் காலமும் நாளும் உணரில் தளர்விலன் சங்கரன் தன்னடியார் சொல் அளவில் பெருமை அரியயார் காமே. ஆதிபிரானும் அணிமணி வண்ணனும் ஆதி கமலத்து அலமிசையானு சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்றெனார் பேதி துலகம் பிணங்குகின்றார்களே. ஈசன் இருக்கும் இருவினை கப்புறம் பீசம் உலகில் பெரும் தெய்வமானது ஈசனது இது என்பார் நினைப்பிலார் தூசு பிடித்தவர் தூரறிந்தார்களே.
சிவன் முதல் மூவரோடு ஐவர் சிறந்த அவை முதலார் இரண்டு ஒன்றொடு ஒன்றாகும். அவை முதல் விந்தவும் நாதமும் ஓங்க சவை முதற் சங்கரன் தன் பெயர்தானே. பயமறிந்த வழி என்னும் அளவில் அயனொடு மால் நமக்கு அந்நியமில்லை. நயனங்கள் மூன்றுடை நந்தி தமராம் வயனம் பெறுவீர் அவ்வானவராலே. ஓலக்கள் ஓலக்கம் சூழ்ந்த உளப்பிலி தேவர்கள் பாலொத்த மேனி படிந்தடியேன் தொழ மாலுக்கு ஆதி பிரமர்க்கு ஒப்பு நீ ஞாலத்து நம்மடி நல்கிடேன் என்றானே. வானவர் என்றும் மனிதர் இவர் என்றும் தேனமர் கொன்றை சிவனருள் அல்லது தானமர்ந்து ஒரு தனித்தெய்வம் மற்றில்லை ஊனமர்ந்தோரை உணர்வது தானே. சோதித்த பேரொளி மூன்று ஐந்து என நின்று ஆதி கண்ணாவது அருகிலர் ஆதர்கள் நீதி கண் ஈசன் நெடுமாலயனென்று பேதித்தவரை பிதற்றுகின்றாரே. பரத்திலே ஒன்றாய் உள்ளாய் புறமாகி வரத்தினுள் மாயவனாய் அயனாகி தரத்தினுள் தான் பல தன்மையனாகி கரத்தினுள் நின்று கழிவு செய்தானே. தானொரு கூறு சதாசிவன் எம்மிரை வானொரு கூறு மருவியும் மங்குளான் கோனொரு கூறு உடல் உள் நின்று உய்க்கின்ற தானொரு கூறு சலமயனாமே. தானொரு கூறு சலமயனாமே.
திருச்சிற்றம்பலம். என்னடா இரு குரலில் பாடுறேன்னு பார்க்குறீங்களா? என்னுடைய முதல் குரலே அதுதான். இதுதான் இப்போ எங்கள் அப்பா கண்டம் திறந்து எனக்கு கொடுத்துக்கிற குரல். இப்போ பேசுகிறது தான் எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த குரல். நல்லா ஃபீமேல் வாய்ஸில் அவ்வளோ அருமையாக பாடுவேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலேயே போயிடுச்சு என்னுடைய குரல். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாகிட்ட அழுததில், நீ தேவாரம் திருவாசகம் தானே பாட போகிற, இந்த புடி ஒன்லி ஒன் மேல் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ திடீர்னு நேற்று சுசிலா அம்மா பாட்டு ஒன்று போயின்னு இருந்து, அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. இதை என்னால் பாடவே முடியாது. இந்த பாட ஆரம்பிச்சோன்னாவே தொண்டை கட்டிக்கும், டம் பிடிச்சி பாட முடியாது. நல்லா எடுத்து பாடுவேன். அந்த சிவகாமி மகனிடம், அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. இப்போ எப்படி வருது பார்த்தீங்களா குரல்? இவ்வளோ நாள் வராதது நேற்று திடீர்னு முருகர் பாட்டு பாடின்னு இருக்கும்போது அந்த பெண் குரல் பாட மாட்டேன், அதான் வராத பாட மாட்டேன். திடீர்னு பாடினா குரல் வந்துடுது. எப்படின்னா, ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு வெட் புதன்கிழமை அன்னைக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. ஆகிட்டு ரொம்ப வாமிட் ஆகி ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டேன். வியாழக்கிழமை பதிவு போடுவேனான்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஆகிட்டேன். ஆனால் முருகப்பெருமான் எழுப்பி என்னை உட்கார வச்சுட்டார். சிவபெருமானும் முருகனும் ஒன்று தான். இந்த பதிவை ஏன் இதில் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர் தான் முருகப்பெருமான். அப்படி ஒரு அற்புதமாக, சரி என்னமோ வா கோளாறு, என் நேரம் பாடுற வாய் இல்லையா, பாடி பார்க்கலாமே, வராது காக்கா கத்துற மாதிரி இருக்கும், சரி பாடி பார்க்கலாமேன்னு பார்த்தா கிளியராக வந்துடுச்சு, பிசுறு இல்லாமல். அடடே அடே அப்பா முருகா குரல் கொடுத்துட்டியடா அப்படின்னுட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதை இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தான் இருக்குரல் இன்னிசையாக கொடுத்துருக்கேன். இன்னும் என்னுடைய குரல் வேகமாக நான் ப எதா பார்க்காம பாடினா தான் எனக்கு வே வரும். இது கே இதில் உங்களையும் பார்த்துக்கின்னு இது படிக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்னால கொஞ்சம் கம்மியாக வருது. பழகின பாடெல்லாம் பாடினேன்னா தூக்கி சாப்பிட்ருவேன், அப்படி பாடுவேன். இந்த திருமூலருடைய அருமையான, எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, தெய்வத்தோட கருணை பாருங்கள். என்னோடய பத்து வருஷம் ப பதினஞ்சு வருஷமாக போன குரல் ரெட்டை குரல் தகர டப்பா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அழகாக கண்டத்தை திறந்து எங்கள் அப்பனை பாடுறதுக்கான அருமையை கொடுத்தாரு.
சரி.
இப்போ அருமையாக என்னுடைய என்னுடைய விருப்பமான நான் சுசீலா பாடல் அப்படி அப்படி பாடுவேன். அந்த குரலை எனக்கு மறுபடியும் கொடுத்துருக்காருன்னு போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தான் சொல்கிறேன், இறைவனை நம்ம விடாது சிந்தனை செய்து நம்மளுக்கு என்ன செய்யணுன்றதை அந்தந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து கரெக்டாக செய்வார். நாம் தான் சொல்லுவோம் எனக்கு இது நடக்கலை, எனக்கு இது போகலன்னு. ஆனால் நம்மளுக்கு என்ன செய்யணும்னு அட்டவணை போட்டு வச்சுருக்காரு. அதுக்கு முன்னாடியே வேணுமா, சரி கணக்கை பாரு, பார்த்து அவனுக்கு முன்னாடியே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். ஏன்னா அது நம்ம தெய்வ சிந்தனையாக இருக்கிறோமா அப்படின்றது தான். முருகப்பெருமான் நான் சொ இந்த சிவபெருமான் நம்ம சொல்கிறது உண்மைங்க. ஏன்னா நான் முன்ன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணிக்கிறேனான்னு தெரியல, ஆனால் பண்ணி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். எப்படின்னா இந்த ஜென்மத்தில் எங்கள் அப்பனை மறக்காமல் நான் இருக்கிறேன், அதை ஒன்று நிச்சயமாக தெரியுது. இன்னொன்று என்னன்னா, அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அது மாதிரி எனக்கு அன்னைக்கு அன்னாடம் எங்கள் அப்பன் படி அளக்கிறார். என்னை எல்லாருமே கேலி பண்ணுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் காசு மாற்றணும், என்ன அவங்க அப்பா இன்னைக்கு படி அளந்துட்டாரா அப்படின்வாங்க. அது மாதிரி எனக்கு என்ன கஷ்டம், என்ன இதுவு, எது வேணும் அப்படின்னு நான் எங்கள் அப்பங்கிட்ட தான் போய் நான் அழுவேன். வேறு யாருக்கிட்டேயும் நான் போய் ம என் சொந்தக்காரங்கிட்ட ஒரு ஒரு பத்து பைசா வேணும்னு நான் இது வரைக்கும் நான் போய் நின்னது கிடையாது. எங்கள் அப்பா தான் எனக்கு இப்போ இதுக்கு பணம் வேணும், நீங்கள் விட்டா விடுங்க, கேட்டால் கேளுங்க. நான் ஃபோன் பேசுகிற மாதிரி பேசுவேன் எங்கள் அப்பாகிட்ட. நைட்டு நாங்கள் எல்லோரும் போய் படுக்க சொல்ல எல்லாம் சுற்றி உக்காந்துப்போம். உக்காந்துக்கின்னு அண்ணாமலையாருக்கு ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி, யார் அண்ணாமலையாரா, அப்பா அம்மா உண்ணாமலை அம்மையா கேளுங்க, இன்றைக்கி நடந்ததெல்லாம் சொல்லுவேன், நாளைக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும், எப்படி இருக்குது, என்னுடைய சூழல் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுவேன். எனக்கு இது வேணும், இது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். இல்லையா ரொம்ப முத்தி போச்சா எனக்கு, கோயிலுக்கு போய் எங்கள் அப்பா கிட்ட சண்டை போடுவேன். யாரும் இல்லாத நேரம் நானும் அவருமா சண்டை மாஞ்சிட்டு என் கண்ணீரை உகுத்துட்டு வர்றதுக்குள்ளே அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிட்ருக்கும். என் வீடு தேடி வந்து நிற்கும் எதுவாக இருந்தாலும். அப்படி ஒரு ஒவ்வொரு விஷயங்களும் அப்படி. ஏன்னா ஒரு சிலது சொல்ல முடியும், ஒரு சிலது சொல்ல முடியாது. ஏன்னா அது சிலதெல்லாம் சீக்ரெட்டு, அது உங்களுக்கே தெரியும் எதெல்லாம் சொல்லலாம் எதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு. அந்த மாதிரி சொல்லக்கூடாத பல விஷயங்கள் என் மனசை என்னை என்னை அசிங்கப்படுத்தினவங்க, என்னை அவமானப்படுத்தினவங்கெல்லாம் அவங்க எதிரில் எங்கள் அப்பா என்ன வச்சிருக்காரு நல்லபடியாக. இதெல்லாம் எங்கள் அப்பனுக்கே உரிதான நன்றியும் வணக்கமும். என்னை இந்த பூமியில் பொண்ணாக படைச்சதுக்கும் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அவருக்கு தினந்தோறும் நான் உண்ற உணவும் நான் உடுத்துகிற உடையும் எல்லாம் அவர் போட்ட பிச்சை. எனக்கு அது போல் புருஷனாக அமைஞ்சதும் அவர் கொடுத்த பிச்சை எல்லாமே. என் வயிற்றில் பிறந்த என் மக்கள், என் பேரம்பேத்திகள், எனக்கு வந்த மருமகன்கள் எல்லாமே அவருடைய கருணையினால் விளைஞ்சது. அது என்னன்னைக்கும் நிலச்சி நல்லபடியாக இருக்கணும். அருகு போல் வேரூன்றி ஆள் போல் தழைத்து வாழணும்னு எங்களையும் நீங்கள் வாழ்த்துங்க. உங்களை இறைவனாண்ட சொல்லி நானும் பிரார்த்திக்கிறேன். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.